இந்த SIR படிவத்தை சரிவர பூர்த்தி செய்து கொடுக்க முடியாமல் போனால், அதில் கேட்கிற ஆவணங்களை சரியாக கொடுக்க முடியாமல் போனால் வாக்குரிமை போய்விடும் எனவும், பிறப்புரிமை இல்லை என்று சொல்லிவிடுவார்கள் எனவும், சொத்துக்களை எல்லாம் பிடுங்கிக் கொண்டு அகதிகளாக்கி விடுவார்கள் எனவும், அகதிகள் முகாமில்தான் குடியிருக்க வேண்டி வரும் எனவும் மக்கள் பலரும் சஞ்சலத்தில் உழன்று கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு காலம் இங்கு வாழ்ந்திருக்கிறோம், எத்தனை முறை ஓட்டு போட்டு இருக்கிறோம், சொத்துக்கள் வாங்கி வைத்திருக்கிறோம். இவ்வளவு இருந்தும் இந்த SIR காரணமாக அப்படியெல்லாம் அகதியாகி விடக்கூடியது நடக்குமா என்று என்னிடம் கேட்கிறார்கள். அப்படியெல்லாம் நடக்குமா நடக்காதா என்று இப்போது எது உறுதியாக எதுவும் கூற முடியாது. இந்த நாட்டில் இப்போது நிலவும் சூழ்நிலையில் ஒரு நாள் திடீரென்று ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லாமல் போய் மக்கள் அவதிப்பட்டது போல் எதுவும் எப்போதும் நடக்கலாம். சரி அன்பர்களே, வாருங்கள் வீடியோக்குள் செல்வோம். அதற்கு முன்பாக இதுவரை புதுவிடியல் படைப்பகத்தின் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வணக்கம் அன்பர்களே, என்றும் அன்புடன் உங்கள் அன்பன் விடியல் குகன் பேசுகின்றேன். எல்லோரும் SIR படிவத்தை பூர்த்தி செய்து கொடுத்து விட்டீர்களா? தமிழகமே அல்லோல கல்லோலப்பட்டு கொண்டிருக்கிறது. நிறைய கேள்விகள், நிறைய சந்தேகங்கள், நிறைய குழப்பங்கள், எல்லாவற்றுக்கும் காரணமாக வந்திருக்கிறது SIR. SIR எழுப்பும் கேள்விகளுக்கு எனக்கு தெரிந்த அளவிற்கு உங்களுக்கு விவரங்கள் சொல்ல நான் வந்திருக்கின்றேன். என்ன சொ சொல்லலாமா? நிறைய அன்பர்கள் இந்த படிவத்தை சரிவர பூர்த்தி செய்து கொடுக்க முடியாமல் போனால், அதில் கேட்கிற ஆவணங்களை சரியாக கொடுக்க முடியாமல் போனால் வாக்குரிமை இல்லாமல் போய்விடும் எனவும், பிறப்புரிமை இல்லை என்று சொல்லிவிடுவார்கள் எனவும், சொத்துக்களை எல்லாம் பிடுங்கிக் கொண்டு அகதிகளாக்கி விடுவார்கள் எனவும், அகதிகள் முகாமில்தான் இனி குடியிருக்க வேண்டி வரும் எனவும் மக்கள் பலரும் சஞ்சலத்தில் உழண்டு கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு காலம் இங்கு வாழ்ந்திருக்கிறோம், எத்தனை முறை ஓட்டு போட்டிருக்கிறோம், சொத்துக்களெல்லாம் வாங்கி வைத்திருக்கிறோம். இவ்வளவு இருந்தும் இந்த SIR காரணமாக அப்படியெல்லாம் அகதிகளாகிவிடக்கூடிய நிலை ஏற்படுமா என்று என்னிடம் கேட்கிறார்கள். அப்படியெல்லாம் நடக்குமா நடக்காதா என்று இப்போது உறுதியாக எதுவும் கூறுவதற்கு இல்லை. இந்த நாட்டில் இப்போது நிலவும் சூழ்நிலையில் ஒரு நாள் திடீரென்று ஐநூறு ரூபாய் நோட்டுகள் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் எல்லாம் செல்லாது என்று அறிவித்து மக்கள் அவதிப்பட்டது போல் எதுவும் எப்போதும் நடக்கலாம். இயன்ற மட்டும் நாம் நல்லபடியாக இந்த படிவத்தை பூர்த்தி செய்து கொடுக்கும் வேலையை செய்வோம். அதற்கு மேல் என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். எந்த அநியாயமும் நீண்ட காலத்திற்கு நிலைத்திருக்காது. அதுதான் இயற்கை நியதி.
காலம் அதற்கெல்லாம் சரியான பதில் வைத்திருக்கும், கவலைப்படாதீர்கள் என்று நான் சொன்னேன். சரிதானே? சரி, வாங்க, இந்த படிவத்தை எப்படி சு பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதை முதலில் பார்த்து விடுவோம். இந்த படிவத்தில் முகப்பு பகுதியில் கடைசி வாக்காளர் பட்டியலில் உள்ள உங்களின் விவரம் குறிப்பிடப்பட்டிருக்கும். உங்களின் புகைப்படம் உட்பட அதில் இருக்கும். அதோடு தற்போதைய புக புகைப்படத்தை ஒட்டுவதற்கு இடம் வழங்கப்பட்டிருக்கும். அதில் தற்போதைய புகைப்படத்தை ஒட்ட வேண்டும். இந்த படிவத்தில் மூன்று பகுதிகள் இருக்கின்றன. முதல் பகுதியில் கடைசி வாக்காளர் பட்டியலில் உள்ள உங்களின் விவரத்தை நீங்கள் பூர்த்தி செய்ய வேண்டும். அதில் உங்களின் பிறந்த தேதி, ஆதார் எண், கைபேசி எண், தந்தை அல்லது பாதுகாவலர், தாயார் மற்றும் துணைவரின் பெயர் மற்றும் அவர்களின் வாக்காளர் அடையாள எண் போன்ற விவரங்களை குறிப்பிட வேண்டும். இரண்டாவது பகுதியில் இதற்கு முன்பு சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தம் செய்யப்பட்ட ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டின் வாக்காளர் பட்டியலில் உள்ள உங்களின் விவரத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டின் பட்டியலில் உங்களின் பெயர் இல்லை என்றால் அந்த பகுதியை பூர்த்தி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு குறுக்கு கோடு போட்டு விடலாம். அடுத்துள்ள மூன்றாவது பகுதியில் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டின் சிறப்பு தீவிர திருத்த பட்டியலில் உள்ள உங்கள் உறவினர் யாரேனும் ஒருவரின் பெயர் மற்றும் வாக்காளர் அடையாள எண் போன்ற விவரங்களை பூர்த்தி செய்ய வேண்டும். அதில் எந்த உறவினர்களின் பெயரை குறிப்பிட வேண்டும் என்பதில் மக்களுக்கு நிறைய குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. பிஎல்ஓ எனப்படும் வாக்குச்சாவடி முகவருக்கு கூட அதில் முழு தெளிவு இல்லை. அவர்கள் குறிப்பிடும் வழிகாட்டுதல்களில் நிறைய தவறுகள் இருக்கின்றன. எதற்கு அது கேட்கப்படுகிறது, யார் யார் யாருடைய விவரங்களை எல்லாம் தெரிவிக்கலாம் என்பது பற்றி அவர்களுக்கு தெளிவான விவரங்கள் இல்லை. அப்பாவுடைய விவரம்தான் குறிப்பிட வேண்டும், அப்பாவுடையது இல்லை என்றால் அம்மாவுடைய விவரத்தை தான் குறிப்பிட வேண்டும், அம்மாவுடைய விவரமும் இல்லை என்றால் அதில் எதுவும் எழுதக்கூடாது. அது சமயம் கணவர் வாக்களித்திருந்தால் கூட அவருடைய விவரத்தை கூட அதில் குறிப்பிடக்கூடாது, வேறு எந்த உறவினரின் விவரமும் குறிப்பிடக்கூடாது என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சொல்லப்போனால் என்னுடைய மனைவியின் படிவத்தின் மூன்றாவது பகுதியில் என்னுடைய விவரம் ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியலில் இருந்ததால் என்னுடைய விவரத்தை குறிப்பிட்டு கொடுத்ததை ஏற்காமல் அதனை ஒயிட்டன் போட்டு அழித்து கொடுத்து விட்டார்கள். ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு முன்பே எங்களுக்கு திருமணம் ஆகிவிட்டது. இருப்பினும் ரெண்டாயிரத்தி ரெண்டு திருத்த பட்டியலில் அவரின் பெயர் காணப்படவில்லை. அதற்கு முன்பு அவருக்கு இன்னொரு ஊரில் வாக்கு இருந்தது.
ரெண்டாயிரத்தி ரெண்டில் அவருக்கும் அந்த ஊரில் அந்த ஊரிலும் வாக்கு இருந்ததாக பட்டியலில் பார்க்க முடியவில்லை. அது சமயம் அவரது அப்பாவும் இல்லை என்று தெரிவித்ததற்கு அவரின் அம்மாவின் விவரத்தை கொடுங்கள் என்று கூறிவிட்டார்கள். இப்போது ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டின் வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய அவரின் அம்மாவின் விவரத்தை நான் அறிய போராடி கொண்டிருக்கின்றேன். தேர்தல் ஆணையத்தின் இணைய பக்கத்தில் எவ்வளவு தேடியும் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டில் வாக்காளர் பட்டியலில் அவரது அம்மாவின் விவரத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை. சம்பந்தப்பட்ட வாக்குச்சாவடியின் பட்டியல் பதிவிறக்கமாகவில்லை. மாறாக வேறு வாக்குச்சாவடியின் பட்டியல்தான் பதிவிறக்கமாகிறது. அதிலும் குளறுபடி. படிவத்தை பூர்த்தி செய்து முதல் கடக்க படிவத்தை பூர்த்தி செய்து கொடுக்கும் முதல் கட்டத்திலேயே மிகவும் தடுவா தடுமாற வேண்டி இருக்கிறது. இன்னும் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போகும்போது மக்களுக்கு இது இன்னும் எவ்வளவு சிரமங்களை கொடுக்கும் என்று எண்ணி பார்க்கின்ற போது மனம் மிகவும் வலிக்கிறது. ஆனால் ஒரு விஷயம் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியல் இல்லாத விண்ணப்பதாரர் தான் மூன்றாவது பட்டியலில் மகு பகுதியில் உறவினர்களின் விவரங்களை தெரிவிக்க வேண்டும். உறவினர்கள் என்றால் தந்தை மற்றும் அண்ணன், தம்பி, அக்காள், தங்கை, சித்தப்பா, பெரியப்பா போன்றவர்களில் யாரேனும் ஒருவருடைய விவரத்தையும் தெரிவிக்கலாம். ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு முன்பே திருமணமாகி இருந்தால் கணவருடைய அல்லது கணவருடைய உறவினரின் பெயரையும் கூட தெரிவிக்கலாம். ஒருவருடைய பிறந்த ஊர் அல்லது வாழ்ந்த ஊரை தெரிந்து கொள்வதற்குத்தான் அந்த விவரம் கேட்கப்படுகிறது. அப்பா விவரம் அல்லது அம்மா விவரம் தான் தெரிவிக்க வேண்டும் என்று சடங்கு போல் புரிந்து சொல்லிக் கொண்டிருப்பது மிகவும் தவறானதாகும். வாக்குச்சாவடி முகவர்கள் இதனை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். பெண்களை பொறுத்தவரை திருமணம் ஆகின்ற வரை அவருடைய அப்பா அம்மா தான் முக்கியமான உறவினர்களாக வருகின்றார்கள். திருமணத்துக்கு பிறகு கணவரும் அவருக்கு முக்கியமான உண உறவினராகும். திருமணமான நிமிடத்தில் இருந்து அவரின் வாழ்விடம் என்பது கணவருடைய வீடு ஆகும். ஆதலால் அவரை பொறுத்து கணவரையும் கணவரின் உறவினரையும் கூட உறவினராக குறிப்பிடலாம். படிவத்தின் பின்பக்கத்தில் நிறைய ஆவணங்கள் குறிப்பிட்டு கேட்டிருக்கிறார்களே, அதனையெல்லாம் எப்போது கொடுக்க வேண்டும் என்ற கேள்வி எல்லோருக்கும் இருக்கிறது. ஆனால் எல்லோரும் எல்லா ஆவணங்களையும் கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. படிவங்களை பூர்த்தி செய்து கொடுத்த பிறகு அவற்றை ஆய்வு செய்வார்கள். அந்த ஆய்வில் பூர்த்தி செய்து கொடுத்துள்ள விவரங்களுக்கும் வாக்காளர் பட்டியல்களில் உள்ள விவரங்களுக்கும் ஏதோ ஏதேனும் மாறுபாடோ வேறுபாடோ சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய அம்சங்களோ இருந்தால்தான் ஆவணங்கள் தாக்கல் செய்ய அறிவிப்பு கொடுக்கப்படும். அவ்வாறு அறிவிப்பு கொடுக்கப்படுபவர்கள் மட்டும்தான் ஆவணங்களை கொடுக்க வேண்டும். மற்றவர்கள் ஆவணங்களை கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் எதுவும் இல்லை. ஆதலால் வாக்காளர் பட்டியலில் உள்ள விவரங்களை சரிவர சரிவர தெரிவித்தாலே போதுமானதாகும். இன்னும் இந்த SIR ஏற்படுத்தக்கூடிய கேள்விகளுக்கு அடுத்தடுத்த வீடியோக்களில் விவரங்களை காண்போம். இந்த வீடியோ உங்களுக்கு தக்க நேரத்தில் தெளிவு ஏற்படுத்தி உங்களுக்கு உதவி இருக்கும் என்று நினைக்கின்றேன். இது போன்ற இன்னும் பல வீடியோக்கள் நம்முடைய புது விடியல் படைப்பகத்தில் வெளிவர இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத செய்யாதவர்கள் மறவாமல் தவறாமல் இப்போது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுடைய அன்பர்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்திடுங்கள். அவர்களையும் சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள். அனைவருக்கும் மிக்க நன்றி. அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திப்போம். அதுவரை இனிய வணக்கம் கூறி விடைபெறுவது என்றும் உங்கள் அன்பன் விடியல் குகன்.